வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து ஐரோப்பியர் கால வரலாற்றில் ஆங்கிலேயர்களை பற்றி சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய இந்தியாவில் எத்தனையோ அந்த கம்பெனிகள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டி வாணிகம் செய்ய வந்து எவ்வளவோ பொருள்களை கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. கடைசியாக நம்மக்கிட்ட கொள்ளையடிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் தான். இந்த ஆங்கிலேயர்கள் எதற்காக நம்முடைய இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர்களும் வாணிகம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வந்தாங்க. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட வளம் நம்முடைய நாட்டில் இல்லையே, அதனால் வாணிகம் செய்து இன்னும் அதிகமாக பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசை காரணமாகத்தான் ஆங்கிலேயர்கள் நம்முடைய இந்தியாவுக்குள்ளே வர்றாங்க. அதுவும் குறிப்பாக எதற்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்தியாவில் போர்த்துகீசியருக்கு ஏற்பட்டிருந்த அரசியல் ஏற்றம், வாணிக செல்வாக்கு, இதை கண்டு ஆங்கிலேயர்கள் வந்து மனம் புழுங்குறாங்க. அதாவது அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல. இதற்காக ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கிபி ஆயிரத்தி அறநூறில் கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற ஒரு பெயரில் ஒரு வாணிக நிறுவனத்தை இங்கிலாந்து அரசி எலிசபெத்தோடைய ஆதரவோட உருவாக்குறாங்க. சூரத்தில் தான் இக்கம்பெனியினுடைய முதல் தொழிற்சாலை கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் சூரத்தில் தான். சர் தாமஸ் ரோ அப்படிங்கிற ஆங்கிலேயர் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறுலேருந்து பதினெட்டு அந்த அந்த மாதிரியான ஆண்டுகளில் டில்லி முகலாயர் அரசவையில் அமர்ந்திருந்து தன்னுடைய நாட்டு வாணிக முன்னேற்றத்திற்காக பல உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இங்கே யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஹாங்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முகலாய அரசர் தான் இங்கே ஆட்சி பொறுப்பில் இருந்தார். அப்போது அந்த நேரத்தில் தான் அந்த சர் தாமஸ் ரோ, அதே மாதிரி அந்த கிழக்கிந்திய வணிக குழுவினுடைய கேப்டன் ஹாக்கின்ஸ், அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவுமே முயற்சி பண்ணி எப்படியாவது இந்தியாவில் நாம் அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய அந்த கம்பெனியை நிறுவனம் அப்படிங்கிற நோக்கத்தோட முதல்ல உள்ளே வர்றாங்க. ஆனால் ஆரம்பத்தில் ஜஹாங்கீர் அப்புறம் அனுமதிக்கலை. அப்புறம் எறும்பு ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி ஒரு வழியாக என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முகலாயர்களுக்கு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு காசு பணம் தர்றோம் அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து இந்தியாவுக்குள்ளே கால் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க இவங்களும், அந்த ஜஹாங்கீர் என்ன பண்ண ஆரம்பித்தாருன்னா, நிறைய உரிமைகளையும் சலுகைகளையும் அந்த ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்தாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து வாணிகத்தில் வளர்ச்சியில் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நாட்டிலேருந்து அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் புலிக்காடு அப்படிங்கிற பகுதியில் ஒரு தொழிற்சாலையை உருவாக்க முற்பட்டு ஆங்கிலேயர்கள் தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்றில் மசூலிப்பட்டினத்தில் ஒரு தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. இவங்களுடைய தலைமையிடமாக கல்கத்தா விளங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிது சிறிதாக ஆங்கிலேயர் பல உரிமைகளை அப்புறம் சென்னையிலையும் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் ஐந்து ஆண்டுகள் கழித்து கம்பெனியினுடைய கிழக்கிந்திய நாடுகளுக்கு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை தலைமை ஆட்சியிடமாக வைத்து ஆங்கிலேயர்கள் அப்படியே படிப்படியாக இந்தியாவுக்குள்ள நிரந்தரமாகவே தங்க ஆரம்பித்தாங்க. ஆங்கிலேயர்களுடைய அந்த பொருளாதார சுரண்டல் சாதாரண மக்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ நம்ம இந்திய மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, போர்த்துகீசியர்கள் டச்சுக்காரர்களோட ஒப்பிட்டு பார்த்து ஆங்கிலேயர்கள் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்கு வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி தான் படிப்படியாக அந்த ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியானது நம்முடைய இந்தியாவுக்குள்ள கால் ஊன்றியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டன் தீவு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பாரம்பரியம் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி முதல் நூற்றாண்டில் ரோமானியர் தான் இந்த தீவுகளை பிரிட்டானியா அப்படிங்கிற பேர் வச்சு அழைச்சிருக்கிறாங்க. இந்த தீவு மன்னராட்சி வழியில் நடந்தது. பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே இங்கே வந்து பாராளுமன்றம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வடக்கு அயர்லாந்து பகுதியை கிரேட் பிரிட்டன் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையெல்லாம் கிரேட் பிரிட்டன் சொல்கிறாங்க. அயர்லாந்து, பிரிட்டிஷ் தீவுகள் எல்லாம் பிரிட்டனுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்த பகுதிகளாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி எழுநூறில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. முகலாய பேரரசிலிருந்து அந்த உரிமைகளையும் வாணிக செல்வாக்குகளையும் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி மராட்டியருக்கும் போர்த்துகீசியர்களுக்கும் இடையில ஏற்பட்ட போர்களினால இந்த கம்பெனி வாணிகம், இந்த ஆங்கிலேயருடைய அந்த வாணிகத்தினுடைய அந்த பொருளாதார அளவு வந்து குறைய ஆரம்பிச்சது. இதன் காரணமாக இந்த கம்பெனி என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்னா, தற்காப்புக்காக அந்த ஆங்கிலேயர்கள் தங்களுடைய இங்கிலாந்து நாட்டிலிருந்து ஏராளமான படைகளையும் போர்க்கருவிகளையும் இறக்குமதி செஞ்சுக்கிட்டாங்க. இந்த படைபலத்தை பயன்படுத்தி ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவ்வப்போது இந்த இந்தியாவுக்குள்ள உள்நாட்டு போர் நடக்கும் இல்லையா, அப்போது அந்த உள்நாட்டு போர்களில் தாங்கள் உதவி செய்கிறதா தலையிட்டு தங்களுடைய போர் திறனையும் பொருள் பலத்தையும் வெளிப்படுத்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாடு பிடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் தான் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையில நாடு பிடிக்கக்கூடிய போட்டியானது ஓங்கி வளர்ந்து பல போர்கள் வந்து அதிகமாக உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படி இப்படியாக இருந்து கடைசியில் முகலாயர்களையும் தன்வயப்படுத்தி அவர்களையும் விரட்டி விட்டுட்டு ஆங்கிலேயர்கள் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடிச்சுக்கிட்டாங்க. இந்தியாவுக்குள்ளே அவங்க வந்து தங்களுக்கான ஒரு ஒரு நிலையான ஒரு இடத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த எத்தனையோ பேர் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக காந்தியடிகள், அதே மாதிரி நம்முடைய வ உ சிதம்பரனார், அப்புறம் பகத்சிங், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அப்புறம் கவிதைகள் மூலமாக மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், இந்த மாதிரி இன்னும் எண்ணற்றவர்கள், நான் சொல்லாமல் விட்டவங்க நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி எண்ணற்றவர்கள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஆங்கிலேயர்களை எப்படியாவது நம்முடைய நாட்டை விட்டு விரட்டணும், நம்முடைய நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடினாங்க. அப்போ இந்த காந்தியடிகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய போராடி இருக்கிறாங்க.
அதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பிளாசி போர் நடந்தது, பக்சார் போர் நடந்தது. இதுல எல்லாம் ஆங்கிலேயர்களுடைய செல்வாக்கு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி படிப்படியாக அந்த முகலாயர்களை விரட்டி விட்டுட்டு அந்த நவாப் ஆட்சியை அவங்ககிட்டருந்து விலக்கிட்டு ஆங்கிலேயர்கள் வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கதையாக போய்கிட்டே இருக்குது. ஆங்கிலேயருடைய வன்முறையால் இந்தியா பாழ்பட்டு வருவதை உணர்ந்த துடிப்பான இளைஞர்கள் பலரும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை முகலாய பேரரசர் பகதூர் ஷா சபர் அவர்களை மானசீக தளபதியாக கொண்டு உருவாக்குனாங்க. இதைத்தான் முதல் இந்திய போர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வருடமாக போராடி மன்னரையும் இந்த இயக்கத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தளபதியும் நாடு கடத்தி முகலாய வம்சத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் ஆங்கிலேயர்கள் வச்சு வச்சுட்டாங்க. இப்படித்தான் அவங்க வந்து நிரந்தரமாக தங்களுடைய அந்த இடத்த இந்தியாவுக்குள்ள தக்க வச்சுக்கிட்டாங்க. முதல் இந்திய போரை தொடர்ந்து தனது அதிகாரத்தை நேரடியாகவே ஆங்கிலேயர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் முகலாயர்கிட்ட உதவி வாங்கி படிப்படியாக வாணிகத்தை நடத்துறேன்னு வந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி வந்துட்டு கடைசியில் முகலாயர்களையும் விரட்டி விட்டுட்டு இப்போ நிரந்தரமாகவே ஆங்கிலேயர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தங்களுடைய செல்வாக்கை நிலைநாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்முடைய இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய போராட்டங்களை உருவாக்குறாங்க. கிபி ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவர் இந்திய தேசிய கூட்டமைப்பை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் வருஷம் விக்டோரியா மகாராணிக்கு டில்லியில் முடிசூட்டப்பட்டதுனால ஓய்வு பெற்ற பிரித்தானிய பொதுப்பணி சேவகர் ஏ ஓ ஹியூமன் ஹியூ ஹியூமனால் எழுபத்தி மூணு இந்திய பிரதிநிதிகள் இணைந்து இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குறாங்க. சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், ஷாபான், சந்திரபாலர், வ உ சி, ஸ்ரீ அரபிந்தோ, சுப்பிரமணிய பாரதி, பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, அப்புறம் அகமது கான், அப்புறம் சர் சையீது, ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் தாதாபாய் நவ்ரோஜி இவங்களுடைய உழைப்பு அந்த விடுதலைக்கான ஒரு புத்த புத்தெழுச்சியை பரவ செஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கம்பெனியாளர்கள் என்ன பண்ணாங்க ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தா நிறைய கொடுமைகள் பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாளையக்காரர்கள் வந்து கொஞ்சம் பெருக ஆரம்பித்தாங்க. எப்படியாவது நம்ம நாட்டை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறக்காக பாளையக்காரர்கள் பக்கம் பார்த்திங்கன்னா பூலித்தேவர், அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் இவங்கெல்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ரொம்பவுமே போராடினாங்க. இருந்தாலும் அது வந்து அவங்களுடைய மரணத்துக்கே வழிவகுத்தது. அவங்களுடைய போராட்டம் சாதாரணமானதல்ல, தங்களால் முடிஞ்ச வரைக்கும் போராடி இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பூலித்தேவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மாபக்கான் அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்து மதுரையை கைப்பற்றியிருக்கிறார். அவங்க அந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த பெரிய இராணுவத்தையே போராடி மதுரையை கொஞ்ச காலம் தன்னுடைய கைவசம் வச்சிருந்தார் அப்படின்னா அந்த பூலித்தேவனுடைய அந்த சிறப்பை என்னென்னு சொல்கிறது, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக தான் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அது அது காலப்போக்கில் என்னவா போயிருச்சு அப்படின்னா ஆங்கிலேயர்கள் கைவசம் போகிறதாவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு பார்க்குறப்போ அவருடைய அப்பா ஜெகவீரபாண்டியனுடைய மறைவுக்கு பிறகு தன்னுடைய முப்பதாவது வயதில் பாஞ்சாலங்குறிச்சியினுடைய பாளையக்காரராக பொறுப்பேற்று பொறுப்பேற்றார். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த வேண்டிய கட்டாயம். அப்போ அந்த ஜாக்சன் துறை இடத்துல அது சம்மந்தமாக பேசும்போது தான் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். அவர் எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பாஞ்சாலங்குறிச்சியின் மேலே இந்த ஆங்கிலேயர்கள் எப்படியெல்லாம் படையெடுத்தாங்க, கட்டபொம்மனை எப்படி வீழ்த்துனாங்க, அதே மாதிரி மருது சகோதரர்கள், அந்த மருத சகோதரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் நடத்தினாங்க. அதே மாதிரி திண்டுக்கல் கோபால நாயக்கர், மலபாருடைய கேரளவர்மா, மைசூருடைய கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி, இவங்கெல்லாம் எப்படி ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர்களை விரட்ட போராடினாங்க அப்படிங்கிற சம்பவமெல்லாம் நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றை பார்க்குறப்போ நமக்கு தெளிவாகவே விளங்கும். இருந்தாலும் நாளுக்கு நாள் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா இந்தியர்களை ரொம்பவுமே மோசமாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அந்த லிட்டன் பிரபுவனுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கர்சன் பிரபு, அப்புறம் வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு, அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் நிரந்தரமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதை டல்ஹௌசி பிரபு பார்த்திங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக நாடுகள் இணைக்கிறது, போர்கள் மூலமாக இணைக்கிறது, நல்லாட்சியற்ற நாடுகள்னு சொல்லி நாடுகளை இணைக்கிறது. அப்போ நம்முடைய இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சிற்றரசர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஏதாவது ஒரு காரணம் சொல்லி உங்களுடைய நாட்டில் நல்லாட்சி நடக்கலை, இந்த அரசனுக்கு வாரிசு இல்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நாடுகளை பிடிக்க ஆரம்பித்தாங்க. அது அப்புறம் தான் அப்போ தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சிப்பாய் கழகமெல்லாம் ஏற்பட்டுச்சு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு வந்து அது வந்து வித்துட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணாம் நாள் பஞ்சாபில் அமிர்தசரஸில் பொற்கோயிலுக்கு பக்கத்தில் அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த பிரிட்டிஷ் அரங்கு வந்து ஒரு ஊரடங்கு பிறப்பித்த நேரத்தில் மக்கள் வந்து கூடியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து சீக்கியர்களுடைய புனித நாளான பைசாகி தினம். அதனால் சீக்கிய பக்தர்கள் வந்து அதிக அளவில் கூடியிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் அந்த ஜெனரல் ஓ டயர் அப்படிங்கிற ஒரு ஆள் தன்னுடைய படைகளை விட்டு நிறைய பேர் இறந்ததுக்கு காரணமாக இருந்தாங்க. அவங்க இறந்து போனவங்க மட்டும் ஆயிரத்துக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்திய மக்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியை தூண்டி விட்டுச்சு. நம்முடைய இந்திய மக்கள் வந்து இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் நிறைய பேர் இறந்தாங்களே அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணங்கள் மக்கள் மனசில் பதிய ஆரம்பித்து அந்த சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் தலை தூக்க ஆரம்பிச்சிச்சு. அதற்கப்புறம் ஜவஹர்லால் நேரு, அப்புறம் சர்தார் சர்தார் வல்லபாய் படேல், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அப்போ இவங்கெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் போராடினாங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் ஒன்றிணைந்து நம்முடைய இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால் நோக்கத்தினால நிறைய போராட்டங்களை சந்திச்சாங்க. இதற்கு இதற்காக ரத்தம் சிந்தியவர்கள், குண்டடிபட்டு செத்தவர்கள், குடும்பத்தை இழந்தவங்க, இந்த மாதிரி இதையவே கடமையாக வச்சுக்கிட்டு திருமணம் பண்ணிக்காமல் வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்க அப்படின்னு எத்தனையோ பேருடைய அந்த முயற்சியால் தான் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த அடக்குமுறை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொடுமையுடையதாகத்தான் இருந்துச்சு. செக்கிழுத்த செம்மலாக வ உ சிதம்பர சிதம்பரம் பிள்ளை ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் பகத்சிங் ஆகட்டும், அப்போ இது மாதிரியான போராளிகள், அப்போ இது மாதிரியான போராளிகள்னால தான் இன்றைக்கி நாம் ஒரு முழுமையாக ஒரு சுதந்திர காற்றை சுவாசித்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அந்த ஐரோப்பியர்களுடைய காலமும் நம்முடைய இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் அந்த அது ஒரு முக்கியமான ஒரு இடம் வகிக்குது. போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனிஸ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள்னு அவங்களுடைய அந்த அந்த ஐரோப்பியர்களுடைய அந்த அந்த எண்ணிக்கை நீண்டுகிட்டே தான் போச்சு. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு குறிப்பிடுங்க. இப்போ நம்ம சொன்னது கூட ரொம்பவுமே சுருக்கமான ஒரு பதிவு தான். விரிவாக நீங்கள் புத்தகங்களில் கொஞ்சம் வாசிச்சு பாருங்கள். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. என்னால் எவ்வளவு விரைவாக பதிவிட முடியுமோ நான் பதிவிடுறேன். நன்றி.